வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் பதினெட்டு. அன்று ஞாயிற்றுக்கிழமை. சுமித்ரா சமையல் அறையில் காலை உணவிற்கான வேலையில் ஆழ்ந்திருக்க, கௌதமும் ரிஷியும் ஹால் சோபாவில் அன்றைய செய்தித்தாளில் மூழ்கியிருந்தனர். சமையல் வேலைக்கென்று ஒரு பெண்மணி வருவார். மற்ற நாட்களில் அவர்தான் மூன்று வேளையும் சமைப்பார். ஞாயிற்றுக்கிழமை என்றால் மட்டும் சமையல் பொறுப்பை சுமித்ரா எடுத்துக்கொள்வாள். அன்று ஒரு நாள்தான் கணவனும் மகனும் வீட்டில் ஆற அமர சாப்பிடுவார்கள் என்ற நினைவில் அவள் அன்று அவர்களுக்கு பிடித்ததை தன் கையாலேயே சமைத்து பரிமாறுவாள். ஒரு மனைவியாகவும் தாயாகவும் அவளுக்கு அதில் திருப்தி.
ரிஷிநந்தன் பொதுவாகவே அசைவ உணவுகளில் மிகவும் விருப்பமுடையவன். அதிலும் ஞாயிற்றுக்கிழமையானால் தாயின் கையால் சமைத்து தரும் உணவிற்காக அவன் முதல் நாளிலிருந்தே தயாராக இருப்பான். எவ்வளவு தலைப்போகும் வேலையென்றாலும் அந்த நாள் அவன் வெளியே கிளம்ப மாட்டான். அன்று முழுக்க முழுக்க குடும்பத்துடன் தான் செலவிட வேண்டும் என்பது அவனது கொள்கையாகவே இருந்தது. வாரம் முழுவதும் ஓடுபவனுக்கு வார இறுதியில் கிடைக்கும் குடும்பத்தினுடனான நேரங்கள் மிகவும் தேவையானதாகவும் இருந்தது. சுடிதார் அணிந்து ஹேண்ட்பேக் சகிதம் எங்கேயோ செல்வதற்காக கிளம்பி கீழே இறங்கி வந்தாள் ஆதினி. காஃபியை பருகியபடி செய்தித்தாள்களில் மூழ்கியிருந்தவன் தலையை நிமிர்த்தி அவளை பார்த்தான். ஆதினி, எங்கேயாவது கிளம்பிட்டியாமா? கௌதம் தான் கேள்வி எழுப்பினான். ஆமாம் மாமா, கொஞ்சம் வேலை இருக்குது, ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். கூறியபடியே நிமிர்ந்தவளின் பார்வை தன் கணவனின் மேல் படிந்தது. முகச்சுளிப்புடன் அவளை பார்த்து கொண்டிருந்தவன் அவள் விடைபெறுவதற்காக வாயை திறந்ததும் அதே எரிச்சலுடன் திரும்பிக் கொண்டான். அவளுக்கு சட்டென்று முகம் வாடிவிட்டது. தன் நடத்தையில் எதுவோ அவனுக்கு பிடிக்கவில்லை என்பது அவளுக்கு உரைக்க என்ன என்றுதான் தெரியவில்லை. ரிஷிமாமா அவள் அழைக்க அவன் செய்தித்தாளிலிருந்து முகத்தை திருப்பவே இல்லை. வெகு அருகே நிற்பவளின் குரல் அவனுக்கு கேட்காமலாயிருக்கும். கௌதம் சந்தேகத்துடன் திரும்பி மகனை பார்த்தான். ஞாயிற்றுக்கிழமை அலுவலக விஷயமாக வெளியே செல்வது மகனுக்கு பிடிக்காது என்று அவனுக்கும் தெரியும். இப்பொழுது மருமகள் வெளியே செல்வது அவனுக்கு பிடிக்கவில்லை போலும் எண்ணிக்கொண்டவன் அவர்களை கவனிக்காதது போல் எழுந்து சென்று விட்டான். நான் ஆஃபீஸ்க்கு அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே சட்டென்று எழுந்தவன் மாடியேறிவிட்டான். அலுவலகத்தில் வேலை அழைத்தாலும் முகவாட்டத்துடன் செல்லும் கணவனை சமாதானப்படுத்தாமல் அவளால் செல்ல முடியும் என்று தோன்றவில்லை. ஒரு பெருமூச்சுடன் கைப்பையை சோபாவில் வைத்தவள் கணவனை தொடர்ந்து மாடியேறினாள். கால் மேல் கால் போட்டபடி கட்டிலில் மல்லாக்க படுத்திருந்தவனின் கண்கள் மட்டும் மூடியிருந்தது. புருவங்கள் பிடித்தமின்மையில் சுளித்திருந்தது. ஏன் கோபமா வந்துட்டீங்க? அவனருகே சென்று நின்றவள் வினவ அவனிடம் அசைவும் இல்லை, பேச்சும் இல்லை. சொன்னால்தானே தெரியும் மாமா. ஒரு பெருமூச்சுடன் விழிகளை திறந்தவன், நம்ம குடும்பத்துக்காக நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஆதினி, முக்கியமா எனக்காக. வார்த்தைகள் அழுத்தத்துடன் வந்து விழுந்தன.
உங்க கூடவே தானே இருக்கிறேன் ரிஷி. அவளுக்கு புரியவில்லை. வாரம் முழுக்க தொழிலுக்காகத்தானே ஓடுறோம், சண்டே ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த யூனிஃபார்ம் ஆர்டரை முடிச்சு கொடுக்கணும் ரிஷி, உங்களுக்கு கூட தெரியுமே. அவள் அப்படித்தான், தொழில் என்று வந்துவிட்டால் அதை பற்றிய சிந்தனைகள் மட்டும்தான் அவளுக்கு இருக்கும். அவள் பதிலுக்கு பதில் பேசிக்கொண்டே இருந்தது அவனுக்கு எரிச்சலை வரவழைக்க வேகமாக கட்டிலை விட்டு இறங்கியவன், சண்டே வீட்டில் இருன்னு நான் உன்கிட்ட சொன்னேன், அவ்வளவுதான். கேட்கிறதும் கேட்காததும் உன்னிஷ்டம். ஆஃபீஸ்க்கு போகணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக கிளம்பிப்போ. மெதுவாக கூறினாலும் வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் அவ்வளவு அழுத்தம், கோபம். உரைத்துவிட்டு அவன் வெளியேறிவிட அவளுக்குத்தான் முதன் முதலாக காலில் தலை விழுந்தது போல் ஒரு உணர்வு. அவளை இதுவரை யாருமே தடுத்ததில்லை. என்ன கிழமை என்றாலும் வேலையை முடிக்க வேண்டும் என்றால் கிளம்பிச் சென்று விடுவாள். அவள் அப்படித்தான் என்று நித்திலாவுமே தடுக்க மாட்டாள். இன்று முதல் முறையாக அவளது கணவன் தடுக்கிறான். மனதிற்கு ஒரு மாதிரி இருந்தாலும் கணவனின் வார்த்தையை மீறிக்கொண்டு அலுவலகம் செல்ல அவளுக்கு மனம் வரவில்லை. அமைதியாக உடைமாற்றிவிட்டு கீழே இறங்கி வந்தாள். ஹாலில் அமர்ந்திருந்த ரிஷி அவளை கவனித்தாலும் ஒன்றும் பேசவில்லை. அவளும் அவனை கண்டு கொள்ளாமல் சமையலறைக்குள் விரைந்தாள். இருவரையும் கவனித்த கௌதம் ரிஷி என்று ஆரம்பிக்க, நீங்க எதை பற்றி பேச வர்றீங்கன்னு எனக்கு தெரியும் டேட், ப்ளீஸ் இதில் நீங்கள் தலையிட வேண்டாம் பட்டென்று கூறிவிட கௌதம் அமைதியாகிவிட்டான். காதலால் கசிந்துருகி கட்டிலறையில் அவளுடன் குடும்பம் நடத்தவில்லைதான் அவன். ஆனால் ஒரு சராசரி கணவன் தன் மனைவியிடம் எதிர்பார்க்கும் அத்தனை விஷயங்களையும் அவன் அவளிடம் எதிர்பார்த்தான். அதில் அவன் அவளிடம் முழுமையாக எதிர்பார்த்தது தொழிலை தாண்டி அவள் தன்னுடன் நேரம் செலவழிக்க வேண்டும் என்பதுதான். காதல் இல்லை, ஆனால் எதற்காக இந்த எதிர்பார்ப்பு அவன் மனதில் தோன்றியது என்று கேட்டால் விடை என்னவோ பூஜ்ஜியம்தான். நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அத்தை? அடுப்பில் எதையோ கிளறிக் கொண்டிருந்த சுமித்ராவிடம் அவள் வினவ, அவ்வளவுதான் ஆதினி, சமையல் முடிஞ்சுது. நீ சமைச்சதை மட்டும் எடுத்து வை, நாம சாப்பிட உட்காரலாம் சுமித்ரா கூறவும் சமைத்த பாத்திரங்களை டைனிங் டேபிளில் எடுத்து வைத்தவள், மாமா சாப்பிடலாம், பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இங்கிருந்தபடியே ஹாலில் அமர்ந்திருந்த கௌதமை பார்த்து குரல் கொடுத்தாள். சுமித்ராவும் சமையல் அறையிலிருந்து வந்துவிட நால்வரும் உணவு உண்ண அமர்ந்தனர். இட்லியும் சிக்கன் மற்றும் மட்டன் வறுவல் சமைத்திருந்தாள். ஆதினி பொதுவாகவே அவ்வளவாக சாப்பிட மாட்டாள். அளவாக சாப்பிடுவாள், அவ்வளவுதான். அவளது உடல் நலத்தின் மீது அவளுக்கு பெரும் அக்கறை உண்டு. சிறிதளவு உணவு அதிகமாகிவிட்டாலே அடுத்த நாள் உடற்பயிற்சியின் மூலம் சரிக்கட்டும் வரை ஓயமாட்டாள். அவள் அளவாக சாப்பிட்டு கொண்டிருக்க வஞ்சனையே இல்லாமல் வயிற்றுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டிருந்த கணவனின் மீது அவள் பார்வை படிந்தது. என்ன இவ்வளவு சாப்பிட்றாரு? அவளால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. அவன் சட்டென்று இவளை நிமிர்ந்து பார்த்துவிட தடுமாறி விழிகளை அலைய விட்டவள் மீண்டும் அவன் கண்களுடன் உறவாடவிட, என்னடி? அவள் அருகே குனிந்து மெதுவாக வினவினான் அவன். டியா? முதன் முதலாக அவளை டி போட்டு அழைக்கிறான். அவன் உணரவில்லை. ஆனால் கேட்டுக்கொண்டிருந்த அவள் உணர்ந்து விட்டாள். அவனது அந்த அழைப்பு அவளுக்குள் ஒரு சுகமான அவஸ்தையை கிளப்பிவிட இதயமோ அந்த விழிப்பில் தடுமாறி தடம் புரள காலம் பார்த்து கொண்டிருந்தது. ஒண்ணுமில்ல, எப்படியோ உரைத்தவள் உண்பதைப் போல் குனிந்து கொண்டாள். அனைவரும் சாப்பிட்டுவிட்டு எழ சுமித்ராவுடன் இணைந்து சாப்பிட்ட பாத்திரங்களை ஒதுக்க வைக்க உதவினாள். சிறிது நேரம் கூட ஓய்வெடுக்காமல் சுமித்ரா அடுத்த வேளை சாப்பாட்டிற்காக களம் இறங்கிவிட பார்த்து கொண்டிருந்த ஆதினிக்குத்தான் பாவமாக இருந்தது. அவள் மீனை சுத்தம் செய்து கொண்டிருக்க, அத்தை இப்போ சாப்பிட்டதே பயங்கர ஹெவி, இதில் மதியம் மீன் சமைக்கிறீங்களா என்றாள். சண்டேனா ரெண்டு வேளைக்கும் கட்டாயம் ரிஷி நான்வெஜ் கேட்பான். மற்ற வீக் டேஸில் அவன் பொதுவாக நான்வெஜ் சாப்பிட மாட்டான்மா. அதனால் ஞாயிற்றுக்கிழமை அவன் கேட்கிறத சமைச்சு கொடுத்துடுவேன். ஓகே அத்தை, நீங்களே கஷ்டப்பட்டு சமைக்காட்டித்தான் என்ன, கூட ஹெல்ப்புக்கு யாரையாவது வச்சுக்கலாமே. ஒற்றையாளாக காலையிலிருந்து அடுப்படியில் சமைத்து கொண்டிருப்பதை கவனித்தவளாய் ஆதினி வினவ, மருமகளை பார்த்து மென்மையாக சிரித்தவள், ரிஷியும் உன் மாமாவும் நான் சமைக்கிறதைத்தான் விரும்புவாங்க கூறியவளுக்குள் சமைக்க வேண்டுமே என்ற அலுப்பெல்லாம் இல்லை. மாறாக தன் குடும்பத்திற்காக நான் சமைக்கிறேன் என்ற எண்ணம்தான் இருந்தது. ஆதினிக்கு இது வித்தியாசமாக இருந்தது. பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்படி மெனக்கெட்டு சமைச்சு கொடுப்பாங்களா என்ற எண்ணம்தான் மனதில் ஓடியது. இப்படி எண்ணுபவள்தான் ஒரு காலத்தில் ரிஷிக்காக சமையலை கற்றுக்கொண்டு பார்த்து பார்த்து சமைத்து தரப்போகிறாள் என்பதை அவள் அப்பொழுது அறிந்திருக்கவில்லை. மதிய உணவிற்கு பின் தான் சமித்ராவிற்கு ஓய்வெடுக்க நேரமே கிடைத்தது. அவளும் கௌதமும் மதிய நேர உறக்கத்திற்காக அறைக்குள் சென்றுவிட ஆதினியும் மாடியேறினாள். ரிஷி ஏற்கனவே அறையில்தான் இருந்தான். கட்டிலில் சாய்ந்து மொபைலை பார்த்து கொண்டிருந்தவன் இவள் உள்ளே நுழையவும் இவளை பார்த்து புன்னகைத்தான். அவள் அலுவலகத்திற்கு செல்லவில்லை என்றதுமே அவனது கோபம் பறந்துவிட்டது. வந்தவள் மெத்தையில் படுக்காமல் அறைக்குள்ளேயே நடைப்பயில ஆரம்பித்தாள். ஆதினி, நீ தூங்கலையா? வயிறு முட்டை சாப்பிட்டு மதியம் தூங்கினால் அவ்வளவுதான் ரிஷி மாமா. நான் ஒன்று கேட்கட்டுமா? வினவியபடியே அவள் அவனுக்கு மறுபக்கம் வந்து கட்டிலில் அமர்ந்தாள். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்கட்டுமா? வெகு நாட்களாக தோன்றிய சந்தேகம் அப்பொழுதும் எழ அவன் அவளை முந்திக்கொண்டு வினவினான். என்ன? ஒரு சமயம் ரிஷின்னு கூப்பிடுற, சில சமயங்கள ரிஷி மாமான்னு கூப்பிடுற, ஏன்? அவனுக்கு ஏனோ இதற்கான பதிலை தெரிந்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது. திருமணத்திற்கு முன்வரை அவள் அவனை ரிஷி மாமா என்றுதான் அழைப்பாள். திருமணத்திற்கு பின்தான் அவ்வப்போது இந்த ரிஷி என்ற அழைப்பு எட்டி பார்க்கிறது. ஏனோ அவள் அவனை ரிஷி என்று அழைக்கும் சமயங்களில் எல்லாம் அவளை அவன் தனக்கு மிக நெருக்கமாக உணர்ந்தான். ரிஷி மாமா தராத ஓர் பந்தத்தை ரிஷி என்ற அழைப்பு இருவருக்குள்ளும் உருவாக்க பார்த்தது. அவன் இதை கேட்கவும் அவள் பட்டென்று அமைதியாகிவிட்டாள். அவளுக்குமே ஏன் அப்படி அழைக்கிறோம் என்று தெரியவில்லை. ஆனால் அவனை கணவனாக உணரும் தருணங்களில் எல்லாம் அவள் அவனை ரிஷி என்றுதான் அழைத்து வைத்தாள். அவள் எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட அவளை மேலும் சங்கடப்படுத்த விரும்பாதவனாய் ரிஷி பேச்சை மாற்றினான்.
சரி, நீ என்ன கேட்க வந்த அதை கேளு. அது வந்து இவ்வளவு சாப்பிட்றீங்க, பட் கொஞ்சம் கூட வயிறே தெரியல. பயங்கர ஃபிட்னஸாக பாடியை வச்சிருக்கீங்க. வினவியவள் அமைதியாகவும் இருக்காமல் அவனது வயிற்றை கை நீட்டி தொட்டு பார்த்தாள். கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சதை எங்கேயுமே இல்லை. அவளது விரல்கள் அவனது வயிற்றை டி ஷர்ட்டின் மேலாக வருடிவிட்டது. அவள் அதை எதேச்சையாகத்தான் செய்தாள். அவனுக்குத்தான் மூச்சு முட்டும் உணர்வு. உடையின் மேல் என்றாலும் ஒரு பெண்ணின் ஸ்பரிசம், அதுவும் உரிமையான தன் மனைவியின் ஸ்பரிசம் அவனுக்குள் தடுமாற்றத்தை விளைவித்தது. ஆனால் இங்கே பாருங்க, இன்னைக்கு சாப்பிட்டதுக்கே எனக்கு லேசா தொப்பை வந்த மாதிரி இருக்குது. கூறியபடியே அவளது உடைக்கு மேலாக அவளது வயிற்று பகுதியை அவள் லேசாக பிதுக்கி காண்பிக்க அவனது பார்வை சட்டென்று அவளது வயிற்றில் பரவியது. ஏனோ தெரியவில்லை, அவன் மனதில் பரவிய முதல் உணர்வு அந்த சிப்பி வயிற்றில் முகம் புதைத்து முத்தமிட வேண்டும் என்பதுதான். திடீரென்று தோன்றிய நினைவில் அவனது இதய துடிப்பு அதிகமானது. இதுநாள் வரை இப்படியொரு எண்ணமெல்லாம் அவனுக்கு அவள் மேல் தோன்றியிருந்ததே இல்லை. முதல் முறையாக அவனது பார்வை ஆதினி என்பதையும் தாண்டி தனது மனைவி என்ற உரிமை உணர்வுடன் அவளது மேனியில் சஞ்சரித்தது. இளஞ்சிகப்பு வண்ணச் சுடிதார் அணிந்திருந்தாள். அறையில் இருப்பதால் இயல்பாக துப்பட்டாவை எடுத்து மெத்தையில் வீசியிருந்தாள். அவளது மேனியின் அங்க வளைவுகளை அப்பட்டமாய் காட்டும் இறுக்கமான உடைதான். துப்பட்டா வேறு தன் மணி பனியை மறந்து கீழே கிடக்க ஆனவனின் பார்வை தடுமாற்றத்துடன் முதல் முறையாக அவளது பெண்மைகளின் மீது பாய்ந்தது. Rishi, what are you doing man? அவனது மனசாட்சி குரல் கொடுக்க, ஷீஸ் my wife. அதை குட்டி அடக்கியவனின் பார்வை தடுமாறி மீண்டும் தனக்கே உரித்தான இடங்களில் உரிமையுடன் பாய்ந்தது. ஹோ காட்! வெறும் பார்வையாய் மட்டும்தான் அவளை தொட்டான். அதற்கே உணர்ச்சிகள் தாறுமாறாய் ஆட்டம் போட ஆரம்பிக்க சிகையை அழுந்த கோதிக்கொண்டவன் பார்வையை பட்டென்று திருப்பிக் கொண்டான். அவள் வேறு கணவனது நிலைமை புரியாமல் ஏதேதோ பேசிக்கொண்டே அவன் அருகில் அமர்ந்திருக்க அவனுக்குத்தான் பெரும் அவஸ்தை. என்றும் இல்லாத திருநாளாய் அருகில் அமர்ந்திருக்கும் மனைவியின் மேல் ஏதேதோ தோன்ற உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நிலை அவனுக்கு. ஏதாவது மூவி பார்க்கலாமா? தொலைக்காட்சியிலாவது தனது கவனத்தை திருப்பலாம் என்ற எண்ணத்துடன் அவன் டிவியை உயிர்ப்பித்தான். இருவரும் சேர்ந்து ஒரு ஆங்கில படம் பார்ப்பதாக முடிவு செய்யப்பட்டு அந்த திரைப்படத்தை ஓடவிட்டனர். இருவருமே அதன் காட்சிகளோடு ஒன்றுவிட நேரம் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. பாதி திரைப்படத்திற்கு மேல்தான் காட்சிகளே மாற ஆரம்பித்தன. ஆங்கில படம் சொல்லவா வேண்டும்? உணர்வுகளை தூண்டும் ஒரு முத்த காட்சி. நாயகனும் நாயகியும் உருகி உருகி முத்தமிட்டு கொண்டிருந்தனர். அது போதாது என்று அந்த நாயகன் முத்தமிட்ட வாக்கிலேயே தனது காதலியை படுக்கையில் சரிக்க பார்த்து கொண்டிருந்த இருவருக்குள்ளும் மெல்லிய தடுமாற்றம். ஏற்கனவே மோக உணர்வின் ஆக்கிரமிப்பில் இருந்த ரிஷியை இந்த காட்சி மேலும் தூண்டிவிட்டுவிட அவன் திரும்பி தன் மனையாளை பார்த்தான்.
கணவனின் பார்வைக்கே அவள் கன்னங்கள் செம்பருத்தி பூவாய் சிவந்து போய்விட்டது. என்றும் இல்லாமல் கணவனது பார்வை இன்று ஏனோ அவளுக்கு வித்தியாசமாக தெரிய அந்த பார்வையே அவளுக்குள் ஒரு அதிர்வலையை கிளப்பிவிட்டது. என்ன பார்வை இது? அவனது அந்த ஒற்றை பார்வையில் தனக்குள் நடக்கும் மாற்றங்களை சுகமாய் உணர்ந்தவளாய் அவள் இதழ்களை அழுந்த கடித்து கொண்டாள். ரிஷியின் பார்வை அவளது கன்னச்சிவப்பில் போதையுடன் பதிந்தது. அவனது ஒற்றை கரம் மெல்ல உயர்ந்து சென்று அவளது கன்னத்தை மிருதுவாய் வருடி கொடுத்தது. முதல் தொடுகை, கணவனது முதல் தொடுகை. பெண்ணவளின் மேனிக்குள் எதுவோ உடைந்து உருக அடிவயிற்றில் சுகமான குறுகுறுப்பு. அதற்கு நேர்மாறாக இதயத்திலோ சில்லென்று பனிச்சாரல். என்ன மாதிரியான உணர்வுகள் இது? அவளாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பிடித்திருந்தது, மிக மிக பிடித்திருந்தது. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்னதான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. மனதில் வேறு நேரம் கெட்ட நேரத்தில் பாடல் ஒலிக்க இப்பொழுது கன்னத்தை வருடி கொண்டிருந்தவனின் விரல்கள் மெதுவாக பற்களுக்கு இடையில் சிக்கியிருந்த அவளது செவ்விதழ்களை விலக்கிவிட்டது. அத்தோடு மட்டும் நின்றதா அந்த பொல்லாத விரல்கள்? மாதுளை மொட்டு போல் சிவந்திருந்த கீழ் இதழ்களை சுகமாய் வருடியும் விட்டது. ஆதினியின் உலகமே அப்படியே நின்றுவிட்டது. இதயம் துடிக்கிறதா என்பது கூட அவளுக்கு சந்தேகம்தான். மூச்சு கூட விட முடியாமல் அவள் உறைந்து போய் அமர்ந்திருக்க மெல்ல அவள் முகம் நோக்கி குனிந்தான் அவன். இதழ்களில்தான் முத்தமிடப் போகிறான் என்று அவள் நினைத்து கொண்டு விழிகளை மூடிக்கொள்ள அவனது உதடுகளோ அவளது கன்னத்தில் ஆழ புதைந்தது. முதல் முத்தம், மெல்லிதாய் சத்தமில்லாமல் அவளது கன்னத்தில் அவன் கொடுத்த முதல் முத்தம். ஏனோ சாகும் தருவாயில் கூட இந்த முத்தத்தை தன்னால் மறக்க முடியாது என்று தோன்றியது ஆதினிக்கு. முத்தமிட்டு விட்டான் என்ற நினைவில் அவள் விழிகளை திறந்து அவனை நோக்க அவனோ இப்பொழுது அவளது விழிகளை ஒரு கணம் நோக்கிவிட்டு அவளது இதழ்களை கவ்விக்கொண்டான். இனி முத்தமிட மாட்டான் என்று இருந்தவளுக்கு சட்டென்று அவன் தன் இதழ்களை கவ்விக்கொண்டதும் வெட்கம் அழையா விருந்தாளியாய் வந்து ஒட்டி கொண்டது. இமைகளோ கிறக்கத்துடன் மூடிக்கொண்டன. அவளது இரு கன்னங்களையும் பற்றியவாறு அவன் அளித்த இதழ் முத்தத்தின் தித்திப்பு அவளது இதயத்திற்குள் சொட்டு சொட்டாய் இறங்கியது. மென்மையான முத்தம்தான். அவளிடம் வன்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று அவன் எண்ணவில்லை. உணர்ச்சிகளோ அவளை கட்டிலில் சரித்து மேலும் மேலும் என முன்னேற வேண்டும் என அடம் பிடித்தாலும் மனதில் தோன்றிய காதல் உணர்வு வேண்டாம், காதலோடு இதழ் முத்தம் மட்டுமே போதும் என்று கட்டளையிட்டது. காமத்திற்கு முன் காதல் ஜெயித்து விட்டது. அந்த இதழ் முத்தம் இருவரின் மனதிற்குள்ளும் இருக்கும் காதலை இருவருமே உணர்ந்து கொள்ள வழிவகுத்தது. இருவருக்குமே காமத்தை தாண்டிய மோன நிலைதான். திடீரென்று தொலைக்காட்சியில் ஏதோ அடிதடி சத்தமாக ஒளிபரப்பாக அதில் இருவரும் பட்டென்று விலகினர். அவனை நிமிர்ந்து பார்க்க முடியும் என்று அவளுக்கு சத்தியமாக தோன்றவில்லை. சற்று முன் அவன் அளித்த இதழ் முத்தம், அதில் தெறித்து விழுந்த அவனுடைய காதல் அவளுக்குள் நாணத்தை கிளப்பிவிட எழுந்து வெளியே ஓடிவிட்டாள். தலையை கோதியபடி சிரித்து கொண்டவனின் முகத்திலும் அழகிய வெட்கம். தொடரும்.